இந்த டிராக்டர் போகுது பாருங்க. டிராக்டரால பட்டத்தை கட்டி இழுக்கணும். பட்டம் பாருங்க அப்படி ஏறுதண்டு அழகா வானத்துல இப்படி ஏறுதண்டு பாருங்க பட்டம். இது கடவுளே, பட்டம் அப்படியே முறிஞ்சு விழுகுது பாருங்க. இவ்வளவு பேர் முயற்சியா கட்டி அதுல இதெல்லாம் கட்டி ஏத்தின பட்டம் சுக்குநூறு ஆயிட்டுது வானத்துல ஏறி. எத்தனை பேர் கட்டி இழுக்கணும், எங்க மட்டும் ஓடுது. அதால இந்தியால வந்து பார்ப்போம்டா, டிராக்டர் வந்து பட்டத்தை கட்டி இழுக்கணும். இந்த டிராக்டர் போகுது பாருங்க. டிராக்டரால பட்டத்தை கட்டி இழுக்கணும். பட்டம் பாருங்க அப்படி ஏறுதண்டு அழகா வானத்துல இப்படி ஏறுதண்டு பாருங்க பட்டம். இந்த வானத்துல ஏறிட்டுது பாருங்க. இந்த பெரிய ஒரு பட்டம் உண்டு வானத்துல ஏறிட்டுது. டிராக்டர்ல கட்டி இழுத்து தான் வந்து இந்த பட்டத்தை வந்து ஏத்தி இருக்கணும். உங்க டிராக்டர் அங்க கொண்டு நிப்பாட்டியாச்சு. ஆனா பட்டம் ஏறிட்டுது. எத்தனை பேர் சேர்ந்து எத்தனை பேர் முயற்சியில வந்து அந்த கயிறு எல்லாம் இந்த மரங்களுக்கு அப்படியே கொழுவிட்டுங்க பட்டம் வச்சு எத்தனை பேர் பட்டம் அப்படியே முறிஞ்சிட்டுது. கடவுளே, பட்டம் அப்படியே முறிஞ்சு விழுகுது பாருங்க. இவ்வளவு பேர் முயற்சியா கட்டி அதுல இதெல்லாம் கட்டி ஏத்தின பட்டம் சுக்குநூறு ஆயிட்டுது வானத்துல ஏறி. அந்த மரத்துக்கு சிக்கினபடியா அந்த நூல் சிக்கி இழுத்தபடியா பட்டம் டக்காண்டு முறிஞ்சிட்டுது. ஒரு இது இல்லாமல் அங்க அதுல பட்டம் முறிஞ்சு தூளாயிட்டுது. இந்த இந்த பட்டத்தை பார்க்கறதுக்கு வந்திருக்கிறேன் பாருங்க இவ்வளவு மக்கள்ண்டு. எத்தனையோ பேர்ட்ட உழைப்பு வந்து ஒரு நொடியில ஒரு மரத்துக்கு சிக்கப்பட்டபடியா எல்லாம் நாசமாயிட்டுது. இதெல்லாம் பார்க்கறதுக்கு நிக்கணும்.
நிமித்தி நிமித்தி நான் ட்ரை பண்ணுறாங்களோ.
பட்டம் நொறுங்கிட்டுது. இந்த இப்படியெல்லாம் கட்டி தான் வந்து ஏற்றி இருக்கிறேன் பட்டத்தை வச்சு.